Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் பால் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ப்ரான் பிரியாணி பார்க்க போகிறோம். இந்த ப்ரான் பிரியாணி சூப்பராக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் குக்கரை வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் அதையும் சேர்த்து நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் முக்கு, மூணு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் அந்த பைசஸை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சாலே பிரியாணி சூப்பராக டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இப்போ நல்லா அது பொரிஞ்சதும் அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் மூணு கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே நாலு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும், நல்லா ப்ரௌனாக ஆகணும். அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணும். எண்ணெய் தனியாகவும் வெங்காயம் தனியாகவும் செப்பரேட் ஆகணும் ரெண்டுமே. அந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ மூணு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு புதினா கம்மியாக தான் போடணும், இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போ நல்லா வதக்கிட்டு அது கூட தக்காளி, தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி, தக்காளியும் கம்மியாக தான் போடணும் பிரியாணிக்கு. சேர்த்து நல்லா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதெல்லாம் நல்லா வதக்கிட்டு மணம் வர டைமில் இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க எறாவை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் அந்த எறாவை சேர்த்து நல்லா கலரிட்டு அது கூட அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தேன். அதை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா இறாலாம் நல்லா வதக்கிட்ட பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்ட பிறகு இப்போ நான் தேங்காய் பால் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தேங்காய் பால், ஒரு டம்ளர் நார்மல் வாட்டர் அது சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பால் திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக திட்டமாக தண்ணியாக இருந்தால் போதும். இப்போ தேங்காய் பால் ரெண்டு டம்ளர், நார்மல் வாட்டர் ஒரு டம்ளர் சேர்த்து நான் கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ லெமன் ஜூஸ் அரை முடி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம்.
இப்போ குக்கரில் வெயிட்லாம் போட போகிறதில்ல, தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஏன்னா இறான்றதுனால ரப்பர் மாதிரியே ஆகிடும் வெயிட்லாம் போட்டு நம்ம வேக வச்சா. நான் தட்டை போட்டு தான் மூடி வேக வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அரிசியெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான ப்ரான் பிரியாணி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.